சோ அந்த இடத்துல வந்து அவரை பத்தி பாட்டுலாம் பாடுறாரு, இல்ல செய்யறாரு.
ம்.
இது வந்து என்ன நடந்துட்டு இருக்கப்போ ஜெனரலா ஒரு விஷயங்க, உளவுத்துறை அப்படிங்கிறது போலீஸ் மட்டும் வச்சிருக்க மாட்டாங்க, கட்சிக்காரனும் வச்சிருப்பாங்க.
ம். ஆமா ஆமா.
இப்போ விஜய் அவர்கள் வந்து என்ன பேச போறாரு அப்படிங்கறது அவங்க கட்சிக்குள்ளேயே ஆட்கள் கூட ஆஹ் ஒரு ஸ்பையா வச்சு டிஎம்கே வந்து ஒர்க் பண்ணலாம், செந்தில் பாலாஜி அவர்கள் கேட்டு தெரிஞ்சுருக்கலாம்.
அவங்க கேட்கலாம். ம். ஆமா ஆமா.
இப்ப இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து பண்ண போறாரு, பாட்டு பாடி கிண்டல் பண்ண போறாரு, கரெக்டா பண்ண போறாரு, ஆஹ் அசிங்கப்படுத்த போறாரு அப்படின்ற மாதிரி இருந்தால் அந்த செருப்பு வீசின நபர் செந்தில் பாலாஜியின் ஆதரவாக கூட இருக்கலாம், நமக்கு தெரியல.
ம். ம். இருக்கலாம். ம்.
It depends on investigation தான்.
ம். ஆமா ஆமா.
ஆனா நீங்க கோர்ட் கேட்டு என்ன சொல்லுவாங்க அவரு, ஃபர்ஸ்ட் என்ன சொல்லுவாருன்னா, சார் நான் வந்து அஜித் ரசிகன் சார், அவர் விஜய் சார், நான் செருப்பு தூக்கி போட்டேன் சார் அப்படின்றோம்.
ம். அவ்வளவுதான். முடிஞ்சிருச்சு.
நான் வந்து இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நேர்ல பாக்குறேன், பார்த்தேன் என் தலைக்கு எதிராக ஒருத்தர் நிக்கிறாரு, அது எனக்கு கோவம் வந்துச்சு, நான் செருப்பு தூக்கி போட்டேன்னு முடிச்சிடும்.
ஆ. ஆ. முடிச்சிடுவோம்.